வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நிறைய பேருக்கு இந்த ஆதார் ப்ராப்ளம், இபிஎஃப்ல வந்து ஆதார் ப்ராப்ளம் இருக்குது, Aadhaar authentication ஃபெயில்டு அப்படின்னு சொல்லி இருக்குது. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் பிஎஃப்லேருந்து பணம் எடுக்க முடியாமல் இருக்குது. ஸோ அதை இப்போது சரி செய்கிறதுக்கு பிஎஃப்லேருந்து ஒரு புதுசாக ஒரு அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அதைத்தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன அப்டேட் பார்த்தீங்கன்னா, யூஏஎன் வந்து நம்மளே என்ன செஞ்சுக்கலாம், ஆக்டிவேட் அலர்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு யூஏஎன் நம்பர் இல்லைன்னா நீங்களே அலர்ட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது அந்த யூஏஎன் நம்பரை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். மூணாவது face authentication of already activated U A N இருக்குல்ல, ஆக்டிவேட் ஆன யூஏஎனுக்கு அந்த ஆதாரை யூஏஎனோட கனெக்ட் பண்ணணும் ஃபேஸ் அத்தென்டிகேஷன் மூலமாக. ஸோ அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, உமாங் ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதில் அந்த ஃபேஸ் அத்தென்டிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். தேர்டாக ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி டிஸ்கிரிப்ஷன் வரும். இதில் விசிட் சர்வீஸ்ன்னு கொடுங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா அதில் ஒரு நாலு ஆப்ஷன் காட்டும். அதில் ஸ்டார்ட்னு கொடுத்தீங்கன்னா Aadhaar ஃபேஸ் ஆர்டி அப்படிங்கிற ஆப்பை இன்ஸ்டால் பண்ண சொல்லும். ஸோ அந்த ஆப்பை நீங்கள் என்ன செஞ்சுக்கணும், இன்ஸ்டால் பண்ணிக்கணும். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதில் உங்கள் ஃபேஸ் ஒரு கட்டத்துக்குள்ளே வரும், கேமரா வரும். அதில் க்ரீன் கலரில் வந்தோடனே உங்களுடைய கண்ணை நீங்கள் பிளிங்க் பண்ணணும். பிளிங்க் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக கேப்சர் ஆகிரும். உங்கள் ஃபேஸ் வந்து அதுவே கேப்சர் பண்ணும். உங்கள் கண்ணை அசைவை வச்சு கண்ணை பிளிங்க் பண்ணாலே, கண்ணை சிமிட்டினாலே போதும், க்ரீன் கலராக வரணும். வந்தால் தான் அது கேப்சர் ஆகிடுச்சுன்னு அர்த்தம், சரிங்களா? ஸோ அப்படி கேப்சர் ஆகிடுச்சுன்னு அடுத்து உங்களுடைய யூஏஎன் நம்பர், அடுத்து உங்களுடைய ஆதார் நம்பர், அடுத்து நீங்கள் கொடுத்துருக்க ஆதாரோட கொடுத்துருப்பீங்க, லிங்க் பண்ணியிருப்பீங்களா அந்த மொபைல் நம்பர், இந்த மூணையும் போட்டு கீழே பாருங்கள் சப்மிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷன் சப்மிட்ங்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணணும். ஸோ கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுடைய Aadhaar face authentication successful அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் வரும். ஸோ அப்படி மெசேஜ் வந்துச்சுன்னா என்ன அர்த்தம்னா, உங்களுடைய Aadhaar authentic face authentication verify ஆகிடுச்சு, உங்கள் ஆதார் யூஏஎனோட லிங்க் ஆகிடுச்சு அப்படிங்கிற மெசேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி க்ரீன் கலரில் வரும். ஸோ அப்போது ஆதார் வந்து என்னாச்சு, யூஏஎனோட லிங்க் ஆகிடுச்சு, மெர்ஜ் ஆகிடுச்சு, வெரிஃபை ஆகிடுச்சு ஃபேஸ் அத்தென்டிகேஷன் மூலமாக அப்படி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இனி கிளைம் பண்ணி அமௌண்ட்டை என்ன செஞ்சுக்கலாம், எடுத்துக்கலாம். ஸோ இது பிஎஃப்ல வந்திருக்கக்கூடிய இப்போ வந்திருக்கக்கூடிய ஒரு ரீசன். நிறைய ப்ராப்ளம் இருந்துச்சு, நம்ம ஓனர்கிட்ட கொடுக்கணும், எம்ப்ளாயர்கிட்ட கொடுக்கணும், அவங்க தான் இதெல்லாம் நமக்கு சரி பண்ணி தர மாதிரி இருந்தது. இப்போ நம்மளே என்ன செஞ்சுக்கலாம், இதை சரி செஞ்சுக்கலாம். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் நாம் இது மாதிரி ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.